IPL 2025 ஃபைனலில் நெருங்கிடுச்சு. இதில் யார் விளாட்றாங்கன்னா rcb, Punjab Kings ரெண்டு பேருமே ஆடுறாங்க. கிட்டத்தட்ட 15 வருஷம் கழிச்சு ரெண்டு சைடுமே, அதாவது ஒரு ஃபைனலிஸ்ட்டு ஆல்ரெடி சாம்பியனாக இருக்கவங்க இல்லாமல் ரெண்டு பேரில் யார் ஜெயிச்சாலுமே புது சாம்பியன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சினாரியோ 2016 rcb vs SRH நடக்கும்போது நடந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஒகேஷன் வந்து இப்போ தான் நடக்குது. இதில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே முதல் கேள்வி என்னன்னா, வெதர் ஃபோர்காஸ்ட் என்னவா இருக்குது அப்படிங்கிறது தான். 0% லைட் ரெயின் கூட இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மேட்ச் நடக்கும் அந்த நேரத்தில் ஒரு கொஞ்சம் கூட ரெயின்கான எந்த ஒரு இதுவும் இல்லை, அதே போல் தண்டர்ஸ்டாம்க்கான எந்த ஒரு சான்ஸும் இல்லை அப்படின்னு தான் இப்போ வரைக்கும் வெதர் ஃபோர்காஸ்ட் சொல்கிறாங்க. பட் ஆனால் டேல வந்து குஜராத் அகமதாபாத்தில் மழை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மழையின் காரணமாக வேணா டாஸ் வந்து டிலே ஆக சான்சஸ் இருக்கே தவிர மேட்ச் இன்டரப்ஷனில் அப்படி மழை இருக்காது. சப்போஸ் அந்த ஃபோர்காஸ்ட் வந்து மிஸ் ஆகி மழை இன்டரப்ஷன் ஆகுது, அதாவது மழையின் காரணமாக மேட்ச் வந்து இன்டரப்ட் ஆகுது, ஸ்டாப் பண்ணுறாங்க, இல்லை ஒரு டாஸ்க்கு முன்னாடியே வந்து ஸ்டார்ட்டே வந்து டிலே ஆகுது அப்படின்னா வழக்கம் போல தான் 9:40 வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்பாங்க. அது வரைக்கும் அதாவது ஒரு 120 நிமிஷம் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு டைம் விண்டோ மாதிரி கொடுப்பாங்க. அந்த விண்டோவில் வந்துட்டு 20 ஓவர் மேட்ச் வந்து ரிடக்ஷன் வந்து நடக்கவே நடக்காது. அதாவது 9:40க்குள்ளே மேட்ச் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா 20 ஓவர் மேட்ச் தான் ரெண்டு பேருமே விளையாட போகிறாங்க. அதுக்கப்புறமும் வந்து மேட்ச் வந்து நடக்கலை, அதாவது 9:40க்கு அப்புறமும் மேட்ச் நடக்கலை அப்படின்னா 11:56 வரைக்கும் கட் ஆஃப் டைம் இருக்குது. அந்த கட் ஆஃப் டைம் வரைக்கும் பொறுத்து இருந்து பார்ப்பாங்க. இப்போ இந்த ஓவர் கவுண்ட் ரிடக்ஷனை வந்து ஒரு ரேட் வச்சுருக்காங்க, ரிடக்ஷன் ரேட்டுன்னு 14.11 ஓவர்ஸ், அதாவது ஒவ்வொரு ஹவருக்கும் இந்த ரேட்டில் தான் வந்து ரிடக்ஷன் பண்ணுறாங்க. இது எந்த அளவுக்கு போகும்னா கட் ஆஃப் டைம் வரைக்கும் ஒரு 5 ஓவர்ஸ் ஆச்சும் ரெண்டு பக்கமும் மேட்ச் விளாண்டுருக்கணும். அப்போ தான் வந்து மேட்சோட ரிசல்ட்டை வந்து டிஆர்எஸை வச்சோ ஏதோ வந்து அவங்களால சொல்ல முடியும், யார் ஜெயிச்சா தோத்தா அப்படின்ட்டு. இந்த முதல் நாள் வந்துட்டு 5 ஓவர்ஸ் வரைக்கும் பார்ப்பாங்க. அதுவும் நடக்கலைன்னா சூப்பர் ஓவர் போவாங்க. அப்படி சூப்பர் ஓவர் போய் அது டை ஆகும் பட்சத்தில் அது ரிசர்வ் டேவுக்கு கடத்தப்படுது. ரிசர்வ் டேலையும் சேம் சினாரியோ தான். இந்த மாதிரி மழை வந்து பிரச்சனை வந்துச்சுன்னா இதே மாதிரியான விஷயங்கள் தான் போகும். இப்போ அங்கே பிச் ரிப்போர்ட்டில் பார்த்தோம்னா இப்போ வரைக்கும் டெம்பரேச்சர் வந்து அங்கே 38 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஹியூமிடிட்டி வந்து 58% இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு பர்ஃபெக்டான மேட்ச் கண்டிஷனுக்கான ஒரு கிளைமேட் அப்படின்னு சொல்கிறாங்க, வெதர் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதாவது வெதராக பார்த்தா இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இருக்க போகிறது இல்லை. வேற என்ன பிரச்சனைகள் இங்கே இருக்க போகுது அப்படின்னு பார்த்தா நரேந்திர மோடி ஸ்டேடியம் வந்துட்டு நடு பிச் தான் யூஸ் பண்ணுவாங்க. மோஸ்ட்லி ஃபைனலுக்கு வந்து இன்னைக்கு நடு பிச் தான் யூஸ் பண்ண போகிறாங்களாம். அது வந்து ஒரு red soil pitch. Batting first தான் வந்து ரொம்பவே ஃபேவராக இருந்திருக்கு. அதாவது டாஸ் ஜெயிச்சு பேட்டிங்கோ இல்லை முதல்ல பேட்டிங் ஆடுறவங்களுக்கு தான் வந்து இது ரொம்ப ஃபேவராக இருக்குது இந்த பிச்சு. அதே போல் அது ஒரு பவுன்ஸ் அண்ட் பேசி பிச்சு.
பேட்டிங் ஃப்ரெண்ட்லி பிச்சாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே வந்து பார் ஸ்கோரே வந்து 190 ப்ளஸ்ஸு. கண்டிப்பாக ஃபைனலில் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காகவே அந்த பிச்சை ரெடி பண்ணாலும் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு பக்கமும் 200 200ங்க ஒரு சேசிங்க்கெலாம் போச்சுன்னா வேற லெவல் ஒரு ட்ராமாவாக இருக்கும். இதில் இன்னொன்று நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, டிம் டேவிட் வந்து டீமில், அதாவது லியாம் லிவிங்ஸ்டனுக்கு பதிலாக டிம் டேவிட் சேர்க்கப்படலாம். அங்கே வந்து அவங்க அதே லெவன்ஸை வச்சு தான் ஆடுவாங்க. அதாவது பஞ்சாப் இதுக்கு முன்னாடி என்ன லெவன்ஸ் இருந்துச்சோ அதே லெவன்ஸில் தான் ஆடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டிம் டேவிட் இங்கே ஆர்சிபிக்காக விளையாடுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே போல் இன்னொன்று நம்ம பார்த்தோம்னா, இங்கே shreyas iyer தான் வந்துட்டு இப்போ கடைசி 2 மேட்ச்சில் ஓப்பனிங் ஆன பிரப்சிம்ரன் அப்புறம் பிரியான்ஷ் வந்துட்டு பெருசாக பெர்ஃபார்ம் பண்ணல ரெண்டு பேருமே. அது ரொம்ப பெரிய தலைவலியாக பஞ்சாப்க்கு இருக்கும். அவங்க பண்ணலனாலும் அடுத்து வர ஜாஷ் இங்கிலீஷும் shreyas ஐயரும் அவங்களோட டீமுக்காக நல்லாவே விளாண்டுட்டு இருக்காங்க. சேம் சினாரியோ இன்னைக்கு அது நடக்கக்கூடாது. இவங்க ரெண்டு ஓப்பனர்ஸுமே நல்லா ஃபயர் அப் ஆகணும். அவங்களுடைய அந்த ஓப்பனிங் ஃபயரில் தான் வந்துட்டு டீமோட நிலைமை வந்துட்டு இருக்கு. ஏன்னா shreyas iyer அவர் ஒரு டீம் மேனாக விளாண்டு கொடுத்துட்டு இருக்காரு. கேப்டனாக முன்னாடி நின்று விளாட்றதை தாண்டி இவங்க ஓப்பனர்ஸும் அவங்களுடைய கடமையை செஞ்சு ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அதே போல் பிளே ஆஃப் சினாரியோன்னு பார்த்தோம்னா விராட் கோலி வந்து ஆவரேஜ் நல்லாவே வச்சிருக்காரு, ஒரு 35க்கு மேலே. ப்ளஸ் அதே போல் இன்னொரு நம்பிக்கை நட்சத்திரமாக ஆர்சிபிக்கு இருக்கிறது வந்து ஜாஸ் ஹேசல்வுட். ஹேசல்வுட் வந்து பிளே ஆஃப்ஸில் அவருக்குன்னு ஒரு தனி ரெக்கார்ட்ஸே வச்சிருக்காரு. நல்ல பர்ஃபார்மன்ஸும் வச்சிருக்காரு. கிட்டத்தட்ட 10லேருந்து 12 விக்கெட் கிட்ட எடுத்திருக்காரு பிளே ஆஃப்ஸில் மட்டுமே. கடைசி 5 பிளே ஆஃப்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் இந்த மாதிரியான ஒரு ரெக்கார்ட் வச்சிருக்காரு. அதே போல் அவருக்கும் shreyas ஐயருக்கும் நல்லாவே முட்டிட்டு நிற்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்னன்னா shreyas iyer இது வரைக்கும் 22 பால் வந்து ஹேசல்வுட்டுக்கு ஃபேஸ் பண்ணியிருந்தாருன்னா அதில் 11 ரன் தான் அடிச்சிருக்காரு. அதில் 6 இன்னிங்ஸில், அதாவது ipl innings 6 இன்னிங்ஸில் 4 தடவை ஹேசல்வுட் வந்து shreyas ஐயரை விக்கெட் எடுத்திருக்காரு. ரெண்டு பக்கமுமே வந்துட்டு செம ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி தான் தெரியுது. பட் எல்லாருமே எதிர்பார்க்காத ஒரு ஃபைனலாக இந்த ஃபைனல் இருக்க போகுது அப்படின்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். பொறுத்திருந்து பார்க்கலாம் யார் ஜெயிக்கலாம் அப்படின்னு. ஏன்னா ஒரு பக்கம் ரிக்கி பாண்டிங்கும் காத்துட்டு இருக்காரு, அந்த பக்கம் டிகேவும் காத்துட்டு இருக்காங்க. எல்லாருமே இங்கே யாரோ ஒருத்தவங்க ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சு போச்சு. அதாவது புது சாம்பியன் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. பட் அது எப்படி நடக்க போகுது, என்ன மாதிரி சுவாரஸ்யங்கள் நிறைந்ததா இருக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.